அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த உலகத்தில் யாரிடத்திலும் கையேந்தாத நிலைமையையும் உன்னிடத்தில் மட்டுமே கையேந்தக்கூடிய பாக்கியத்தை தந்துருள்வாயாக ரஹ்மானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, உங்கள் அழகை கண்டு அனைவருக்கும் உங்களை பிடித்துவிடும், பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடிய மற்றும் நோய்கள் அனைத்திற்கும் தீர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான திருக்குரானுடைய வசனம். சூரா ஆஷூரா ஆயத் 80வது வசனத்தில் இடம்பெறும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திருக்குரானின் ஒரு வசனம், வா இஜா மரிஜது ஃபஹுவ யஷ்ஃபீனி. மறுபடியும் சொல்றேன், வா இஜா மரிஜது ஃபஹுவ யஷ்ஃபீனி. இதன் அர்த்தம், நான் நோயுற்ற காலத்தில் அவனே என்னை குணப்படுத்துகிறான். நோயில் இருப்பவர்கள் இதை ஓதினால் அல்லாஹ் தஆலா அவர்களின் அனைத்து நோயையும் குணப்படுத்துகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நோயால் அவதிப்படுபவர்கள், மருத்துவரால் கைவிடப்பட்ட நோயாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை திக்ர் போல் ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டால் அல்லாஹ் மிக விரைவில் லேசாக்கி தருவான். இன்னும் முகத்தில் பருக்கள் இருக்கு, தழும்பு இருக்கு, கருமை இருக்கு, என்னுடைய முகம் அழகாக இருக்கணும், ஒளியுடன் இருக்கணும் என்று நினைப்பவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை ஒரு முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துவா கேட்கணும். யா அல்லாஹ், என் முகத்தில் இருக்கும் கஷ்டங்களை லேசாக்கு. யா அல்லாஹ், என்னுடைய முகத்திற்கு அழகையும் ஒளியையும் பொலிவையும் கொடு. யா அல்லாஹ், என்னுடைய முகத்தை பார்த்து யாரும் முகம் சுளிக்க கூடாது. என் முகத்தை கண்டு அனைவருக்கும் என் மீது பிரியம் கொள்ள வேண்டும் என துவா கேட்கணும். இந்த திக்கிரை ஒரு முறை ஓதிக்கோங்க. அந்த திக்கிர் யா ரப்பனா யா நூர். யா ரப்பனா யா நூர் என்றால் எங்களுடைய ரப்பே ஒளியானவனே, இந்த திக்ரை ஓதி முகத்தில் தடவி கொண்டால் அல்லாஹ் முகத்திற்கு அனைத்து அழகையும் கொடுப்பான். யா நூர் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இடம்பெறக்கூடிய அல்லாஹ்வுடைய சிறந்த பெயர். இந்த பெயரை கொண்டு கேட்கும் போது அல்லாஹ் தாலா நமது உள்ளத்தை ஒளியால் நிரப்புகிறான், நமது முகத்தையும் ஒளியால் நிரப்புகிறான், நமது உடம்பில் உள்ள நோய்களை நீக்குகிறான். யா ரப்பு என்பது துவா கபூலாகக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த அல்லாஹ் நமக்கு காட்டி கொடுத்த ஒரு வழி. ஒரு நாளில் ஒரு முறையாவது ஓதிவிட்டு உள்ளங்கையில் ஊதி முகத்தில் தடவிக்கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அற்புதமான இரண்டு திக்ருகளையும் ஓதி அல்லாவிடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அழகையும் அல்லாவிடமிருந்து நம்முடைய நோய்க்கு நிவாரணத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பணியாளர்கள் உங்கள் சகோதரர்கள் ஆவார்கள். அவர்களை அல்லாஹ் உங்கள் ஆதிக்கத்தின் கீழ் வைத்துள்ளான். ஆகவே நீங்கள் உண்பதிலிருந்து அவர்களுக்கு உணவளியுங்கள், நீங்கள் அணிவதிலிருந்து அவர்களுக்கு அணிய கொடுங்கள். அவர்களது சக்திக்கு மீறிய பணியை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை சிரமப்படுத்தாதீர்கள். அவ்வாறு சக்திக்கு மீறிய பணியை அவர்களுக்கு கொடுத்தால் அவர்களுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு தாருங்கள். சஹி முஸ்லிம் 3417. அபுதர் ரசிலாஹு அன்ஹு அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.